Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் உடனே பழனி அங்கிருந்து வந்துட்டாங்க. அங்கிருந்து வந்து, மச்சான் எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? இங்க பாருங்க மச்சான், என்னுடைய அண்ணனுங்க 1000 கல்யாணத்தை நிறுத்தினாலும் நீங்க அதுக்காக மனசு தளரலாமா சொல்லுங்க? என்னுடைய குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. நீங்க இப்படிப்பட்ட முடிவு எடுத்ததுமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. கண்டிப்பா என் அண்ணனுங்க என் குடும்பம் தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். அதே மாதிரி நடந்துருச்சு இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மச்சான், கல்யாணம் நடந்தாலும் சரி நடக்கா காட்டியும் சரி எனக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது. எனக்கு தேவை என்ன தெரியுமா? நான் எப்பவுமே உங்க கூட இருக்கணும், அது மட்டும் தான் என்னுடைய ஆசை. என்ன ஆனாலும் என் உயிரே போனா கூட நீங்க வந்து அங்கிருந்து போக வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிடுங்க மச்சான்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் வந்து பழனியை கட்டி பிடிச்சி பயங்கரமா ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிட்டுடா, நான் என்னென்ன பேசக்கூடாதோ அந்த வார்த்தையெல்லாம் பேசிட்டேன். அதை பேசுறதுக்கு முன்னாடி என் மனசுல எந்த அளவுக்கு வலிய வேதனை இருந்தது தெரியுமான்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே பழனியும், விடுங்க மச்சான், நீங்க என்னுடைய அப்பா ஸ்தானத்துல இருக்கீங்க. என் அப்பாவை நான் பார்த்ததில்லை, உங்களால தான் என்னுடைய அப்பாவை நான் பார்க்குறேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏற்றுப்பேன். ஆனா இனி எக்காரணத்து கொண்டோ எந்த பிரச்சனை வந்தாலும் வீட்டை விட்டு போன்னு மட்டும் சொல்லாதீங்க, அதை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பழனி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.